வணக்கம். நல்லெண்ணெய் வந்துட்டு அதில் இருக்கிற மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக நல்லெண்ணெய் வந்துட்டு குளிர்ச்சி தர்றதோடு மட்டும் இல்லாமல் நிறைய ஆரோக்கியங்களை நம்ம உடம்புக்கும் சரி ஸ்கின்னுக்கும் சரி தருது. இதில் இருக்கிற லினோலிக் அமிலங்கிறது வந்துட்டு ரத்தத்தில் இருக்க வேண்டிய நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுது. நல்லெண்ணெயில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயில் விட்டமின் இ சத்து அதிகம் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. அதே மாதிரி இது வந்து உடம்புல இருக்கிற கொழுப்பு சத்தை குறைச்சி நம்மளுக்கு வந்து மாரடைப்பு, உயர் ரத்த அழுத்தம் இதெல்லாம் ஏற்படுறத குறைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வந்துட்டு இருக்கிற துத்தநாகம் எலும்புகளை பலப்படுத்துது. தாமிரம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்கள் வந்துட்டு இதில் நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்து நல்லெண்ணெய் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது மன அழுத்தத்தை போக்குது. இது வந்துட்டு பொதுவாக பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்துட்டு நம்ம அதாவது வாய் கொப்பளிக்கிறதுக்கு, எண்ணெய் கொப்பளிக்கிறதுக்கு நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடல் நலத்தை வந்து நல்லா பேணி காக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தோலில் வந்துட்டு குழிகளும் வெடிப்புகளும் வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ஸ்கின்ல அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லெண்ணெய் வந்து தேய்ச்சி குளிக்கிறதோ இல்லை வந்து ஸ்கின்னுக்கு வந்துட்டு நைட்டு படுக்கும்போது அப்ளை பண்ணுறதோ அப்படியெல்லாம் பண்ணோன்னா தோல் வந்துட்டு நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கை கால்கள் வந்துட்டு நல்ல மெருகுற்று நல்ல ரத்த ஓட்டம் வந்து ஜாஸ்தி இருக்கும். இது நல்லெண்ணெய் வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது தோல் அரிப்புகள் எதுவுமே இருக்காது. அப்படியே இருந்ததுனாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாமே க்யூர் ஆகிடும். பொடுகு தொல்லை தீரும். அதே மாதிரி பருக்கள், அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி முகம் வந்துட்டு பொலிவற்று ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு க்யூர் ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல் கூச்சம், அதாவது நம்ம மவுத் வாஷ் பண்ணும்போது பல் கூச்சம் நின்று பல்வலி வந்துட்டு போயிடும். உடல் சோர்வு நீங்கி புத்துணர்வு கிடைக்கும். இது எல்லாமே வந்துட்டு நம்ம நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறதுனாலையோ இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து நம்ம டைரெக்டாக ஸ்கின்னுக்கோ ஹேர்க்கோ அப்ளை பண்ணுறதுனாலையோ நம்மளுக்கு இத்தனை நன்மைகள் கிடைக்குது. ஸோ வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு இதாக நினைக்காம, இல்லை அது வந்து அது போட்டாவே ஒரு ஸ்மெல்லு யூஸ் பண்ணாவே நம்மளுக்கு வந்து பிடிக்காதுங்கிற மாதிரி இல்லாமல் நல்லெண்ணெய் வந்துட்டு நம்ம ரெகுலராக எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நம்ம அன்றாட லைஃப்பில் யூஸ் பண்ணணும். Thank you.